வணக்கம் Viruchigam rasi நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு என்னென்ன பலன்களை வழங்கப் போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். 27/7/2017 அன்று ராகு கேது பெயர்ச்சி நடைபெற உள்ளது. அதனுடைய ஆதிக்கம்னு பார்த்தீங்கன்னா 27/7/2017 முதல் 13/2/2019 வரை ஏறக்குறைய 1.5 வருடங்கள் இவங்க உங்கள் ராசியில் இந்த பலன்களை கொடுக்க போகிறான்னு பார்க்க போகிறோம். முதலாவதாக ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் இந்த விருச்சிக ராசிக்கு பொருந்தக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுஷம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள் இந்த ராசிக்கு பொருத்தமான நட்சத்திரங்களாகும். ஜூலை மாதம் 27ஆம் தேதி பெயர்ச்சியாகும் ராகு கேதுக்கள் உங்கள் ராசிக்கு நல்ல பலன்களை அள்ளி வழங்கப் போகிறது. 9ஆம் இடத்தில் ராகுவும் 3ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். ராகுவைப் போல கொடுப்பானும் இல்லை என்பதற்கேற்ப கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுக்கும் குணம் பெற்ற ராகு 9ஆம் இடத்தில் அமரும் பொழுது நீங்கள் வள்ளலாக மாறலாம். வருமானம் பெருகிய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வீர்கள். எல்லாம் ராகு கையில்தான் இருக்கிறது. முன்னேற்றம் தரும் 3ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பது யோகம்தான். அப்படிப்பட்ட நற்பலன்களை தரும் ராகு கேதுக்கள் பயிற்சியடையனவும் ஒரு மாத காலத்திற்குள் யோக பலம் பெற்ற நாளில் நாகசாந்தி பரிகாரங்களை செய்வது வெற்றியை வழங்கும். சுற்றமும் நட்பும் போற்ற வாழலாம். அடுத்து வருகிற குரு பெயர்ச்சி 12இல் வருகிறது என்று பயப்பட வேண்டாம். செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு மேல் குரு பெயர்ச்சியானதும் சுப விரயங்கள் அதிகரிக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் கூடும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக பஞ்சாயத்துக்களின் புதிய திருப்பங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளையும் கல்வி கனவுகளையும் நிறைவேற்ற முயல்வீர்கள். அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி அற்புதமான பெயர்ச்சியாகும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சனி பகவான் டிசம்பர் 19ஆம் தேதி முதல் 2ஆம் இடத்திற்கு செல்கிறார். இதன் விளைவாக குடும்ப ஒற்றுமை கூடும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். முக்கிய புள்ளிகளில் ஒருவராக மாறி நாட்டுப்பணியிலும் வீட்டுப் பணியிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். அடுத்தபடியாக உங்களுடைய ஒளிமயமான வாழ்வு தரும் 9ஆம் இடத்து ராகு என்னென்ன அற்புதங்களை உங்கள் ராசியில் பண்ண போகிறான்னு பார்ப்போம். கடந்த 1.5 ஆண்டு காலமாக 10ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த ராகு பகவான் இப்பொழுது உன்னத வாழ்வு தரும் 9ஆம் இடத்திற்கு அடியெடுத்து வைக்கிறார்.
இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த ராகு கேது பெயர்ச்சியினால் பொன்னும் பொருளும் போற்றுகிற செல்வாக்கும் இன்னும் பெருகி வளம் கிடைக்கப் போகிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழ வழிவகுக்கப் போகிறது. புண்ணிய காரியங்களுக்கு பொருளுதவி செய்ய போகிறீர்கள். எண்ணிய எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். எந்த தொழிலை செய்பவராக இருந்தாலும் அதில் ஏற்றம் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை பாதையில் சந்திப்பவர்களெல்லாம் சந்தோஷத்தை வழங்கப் போகிறார்கள். ஆக்கப்பூர்வமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். அதிசய சம்பவங்கள் ஏராளம் நடைபெறும். வாழ்க்கை தேவைகள் பூர்த்தியாகும். வளர்ச்சிக்கு வித்திடும். அனைத்து யோகங்களும் வந்து சேரும் நேரம் இது. தேக நலன் சீராக ஆனைமுகப் பெருமானையும் அனுமன் வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். பரிகாரங்களும் வழிபாடுகளும் அதிக பலன் வழங்கும். 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு தந்தை வழி உறவை புனிதப்படுத்துவார். பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். உற்றார் உறவினர்கள் உதவிக்கரம் நீட்டுவர். தொழிலுக்காக அரசு வழியில் உதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு அது கைகூடும் நேரம் இது. தொழில் நிலையத்தை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்று விரும்புபவர்களும் இடமாற்றம் செய்யும் அமைப்பும் அதன் மூலம் எதிர்பார்த்த லாபமும் வந்து சேரும். கடன் சுமை குறையும். அடுத்தபடியாக உத்தியோகஸ்தர்களுக்கு தளராத முயற்சியும் தன்னம்பிக்கையும் நிலையான உயர்விற்கு வழிவகுத்து கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். வெளிநாட்டில் இருந்து வரும் அழைப்புகளை சிலர் ஏற்றுக்கொள்ளும் யோகமும் உண்டு. கலைத்துறை, எழுத்துத்துறை, பத்திரிகை துறையில் உள்ளவர்கள் கௌரவிக்கப்படுவர். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களுக்கு அதிக பொறுப்புகள் வந்து சேரும். எதிர்பாராத விதத்தில் ஒரு சிலருக்கு பதவிகள் கிடைக்கலாம். உடன்பிறப்புகளின் இல்லங்களில் நடைபெறும் விழாக்களை முன்னின்று நடத்தி வைப்பீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளால் அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. குடும்பத்தில் கணிசமான பணவரவு ஏற்படும். எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும். சுய ஜாதகத்தில் ராகு 9இல் இருப்பவர்களுக்கு இப்பொழுது உன்னதமான நேரமாகும். அவர்கள் ராகு கேதுக்களை முறையாக வழிபடுவதன் மூலம் வெற்றி படியில் ஏற வழி பிறக்கும். அடுத்தபடியாக முன்னேற்றம் தரும் மூன்றாம் இடத்து கேது என்னென்ன பலன்களை உங்களுக்கு வழங்கப் போகிறான் பார்ப்போம். உங்கள் வாழ்வின் உயர்விற்கு காரணமான கேது பகவான். கேதுவை ஞானாகர என்பார்கள். அந்த ஞானத்தன்மை உங்களிடம் இருப்பதனால்தான் உங்கள் எண்ணங்கள் பலிதமாகின்றன. சொல்லும் சொற்களை வெல்லும் சொற்களாக மாற்றுவது கேது பகவான். அவர் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வழிவகை செய்து கொடுக்கப் போகிறார். மூன்றாம் இடம் என்பது வீரம், வெற்றி, தைரியம், சகாயம் ஆகியவற்றை குறிக்கும்.
ஆகவே போட்டிகளில் வெற்றி கிடைக்கும், புகழ் கூடும், ஆற்றல் பளிச்சிடும், சொந்த பந்தங்களுடன் நல்லிணக்கம் உருவாகும், பணியாளர்கள் தொல்லை அகலும், செய்ய நினைத்த காரியங்களை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு யோகம் வந்து சேரலாம். பெண்களுக்குரிய சிறப்பு பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும், பொறுப்புகள் அதிகரிக்கும், புதிய வாய்ப்புகள் வந்து சேரும், வருமானம் திருப்தி தரும், வாங்கல் கொடுக்கல்களை ஒழுங்கு செய்து கொள்வீர்கள். கணவன் மனைவிக்குள் கனிவும் பாசமும் கூடும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி தீட்டிய திட்டங்கள் வெற்றி பெறும். பெண் குழந்தைகளின் சீர்வரிசை சாமான்களை வாங்கி சேர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஜென்மச்சனி விலகும் வரை ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. உத்தியோகத்தில் ஊதிய உயர்வு உண்டு. ஒளிமயமான எதிர்காலம் அமைய ராகு கேதுகளுக்கு சர்ப்ப சாந்தி பரிகாரம் செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு வழிபாடாக அமையும். அடுத்தபடியாக வாழ்க்கை வசந்தமாக மாற வேண்டுமா, என்ன வழிபாடு நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடத்து ராகுவால் தொழில் வளர்ச்சி கூடவும் வருமானம் திருப்திகரமாகவும் இருக்கவும், 3ஆம் இடத்துக்கு கேதுவால் முன்னேற்றத்தில் முதல் படிக்கு செல்லவும் விநாயகரையும் அனுமனையும் சனிக்கிழமை தோறும் வழிபட்டு வாருங்கள். ராகு கேதுகளுக்குரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் நல்ல வாய்ப்புகளை வரவழைத்துக் கொள்ள இயலும். பௌர்ணமி அன்று மலைவலம் வருவதன் மூலம் மகத்துவம் காணலாம். அடுத்தபடியாக பாதசாரப்படி ராகு தரும் பலன்களை பார்க்கலாம். புதன் சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது அவர் எப்போ சஞ்சரிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா 27/7/2017 முதல் 3/4/2018 வரை உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். இக்காலத்தில் நல்ல சம்பவங்கள் நிறைய நடைபெறும். புதன் உங்கள் ராசிக்கு 8, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதி ஆவார். லாப அதிபதியாக விளங்கும் புதன் காலில் ராகு சஞ்சரிப்பதால் லாபம் திருப்திகரமாக இருக்கும். பண தேவைகள் உடனுக்குடன் பூர்த்தியாகும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றி தரும். அடுத்தபடியாக சனி சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது 4/4/2018 முதல் 11/12/2018 வரைக்கும் உள்ள பலன்களாகும். இக்காலத்தில் சகோதர ஒற்றுமை பலப்படும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் தொழில் செய்யலாமா என்று சிந்திப்பீர்கள். வீடு மாற்றம் அல்லது வீடு வாங்கும் யோகம் உண்டு. அடுத்தபடியாக குரு சாரத்தில் ராகு சஞ்சரிக்கும் பொழுது காலம்னு பார்த்தீங்கன்னா 12/12/2018 முதல் 12/2/2019 வரைக்கும் உள்ள பலன்களாகும். இக்காலத்தில் ஒரு பொற்காலமாக அமையும் உங்களுக்கு. தன பஞ்சமாதிபதியான குரு சாரத்தில் ராகு வரும் பொழுது மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். ஒப்பந்தங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளின் சுபகாரியங்களை முடிக்க முன்வருவீர்கள். குடும்பத்தில் மங்கள ஓசையும் மழலையின் ஓசையும் கேட்கும் நேரம் இது.
அடுத்தபடியாக பாதசாரப்படி இதுவரைக்கும் பார்த்தது ராகு தரும் பலன்கள். இனி பார்க்க வேண்டியது பாதசாரப்படி கேது தரும் பலன்கள். செவ்வாய் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது 27/7/2017 முதல் 29/11/2017 வரைக்கும் உள்ள பலன்கள். இக்காலத்தில் உங்கள் ராசிநாதன் சாரத்தில் கேது உலா வருவது நன்மைதான். உடல் ஆரோக்கியம் சீராகும். உற்சாகம் உள்ளத்தில் குடிகொள்ளும். உடன் இருப்பவர்களால் உதவி கிடைக்கும். உத்தியோக முயற்சிகளில் வெற்றி உண்டு. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீர்கள். சந்திரன் சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது அதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 30/11/2017 முதல் 7/8/2018 வரைக்கும் உள்ள காலத்தில் இந்த மாற்றங்கள் நிகழப்போகிறது. இக்காலத்தில் பயணங்களால் பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு யோகம் உண்டு. உத்தியோகம் சம்பந்தமாக வெளிநாட்டில் வேலை பார்க்க விண்ணப்பித்தவர்களுக்கு அது கைகூடும் நேரம் இது. தாய்வழி உறவுகளிடையே மனஸ்தாபனங்கள் மாறும். பூர்வீக சொத்துக்களை விட்டுவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தந்தை வழி உடன்பிறப்புகளின் பகை மாறும். இதுபோன்ற காலங்களில் பௌர்ணமி விரதமிருந்து மலைவலம் வருவது நல்லது. அடுத்தபடியாக சூரிய சாரத்தில் கேது சஞ்சரிக்கும் பொழுது 8/8/2018 முதல் 12/2/2019 வரைக்கும் உள்ள பலன்கள். இந்த காலம் தொழில் விருத்தி ஏற்படும் காலமாகும். புதிய பதவியும் பட்டங்களும் கிடைக்கும். அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படுவீர்கள். புகழ் கீர்த்தி அதிகரிக்கும். போட்டிகளில் வெற்றி கிடைக்கும். விஐபிக்கள் வீடு வந்து உதவி செய்வர். வெற்றி செய்திகளை அதிகம் கேட்கும் நேரம் இது. இக்காலத்தில் முறையாக சூரிய வழிபாட்டை மேற்கொண்டால் தக்க விதத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நன்றி நண்பர்களே. இதேபோல் ராசி பலன்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதனால் நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். மற்றபடி இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.